இந்த மாதிரி டிசைன் பண்ணோமா சிம்பிள். வாங்க போகலாம் வீடியோக்குள்ளே. ஓகே, இங்கே பாருங்க, ஹேண்டை நார்மலாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த டிசைன் பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸி மெத்தட், ஆனால் பார்க்க நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், பிகினர்ஸ்க்கு இந்த மாதிரி ஸ்டார்டிங் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், கீழேருந்து 2 இன்ச்சு, இந்த ஃபினிஷிங் சைடு இருக்கு இல்லையா, அங்கேருந்து 2 இன்ச்சு, சேம் அதே மாதிரி 2 இன்ச்சு. கீழே நான் வந்து மடித்து தைக்கிறதுக்கு விட்டுருக்கேன். ஆனால் நான் அவ்வளோ மடிக்க மாட்டேன், லைட்டாக, ஏன்னா கர்வ் வரப்போகுது. ஸோ லைட்டாக தான் அதை கர்வ் பண்ணுவேன். இங்கே பாருங்கள், அப்படியே ஒரு கர்வ் கொடுத்துக்கோங்க. பிகினர்ஸு இந்த மாதிரி கர்வ் ஸ்கேல் இருக்கும், நீங்கள் வேணால் அதை ட்ரை பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கொடுத்துட்டு கட் பண்ணிக்கோங்க. Simple, very very simple. இப்போது ஒரு பைப்பிங் மாதிரி இல்லைன்னா ஒரு ஃபினிஷிங் டைப்பில் ஒரு 1/4 இன்ச்சு 2 பாயிண்டில் மடித்து துணியை தைச்சிக்கோங்க. இது நீங்கள் கான்ட்ராஸ்ட் கலர் கூட கொடுக்கலாம், இல்லைனா ப்ளவுஸ் கலரே கொடுக்கலாம். இங்கே பாருங்கள், அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிவிட்டு அப்படியே வச்சு ஸ்டிச் பண்ணிவிடுங்க. அது உள்ளே நீங்கள் வேறு ஏதாவது கலர் கொடுத்து கூட இதை பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இந்த மாதிரி ஹேண்ட் டிசைன் கட் பண்ணோமா வாங்க போகலாம். இங்கே பாருங்கள், ஆல்ரெடி நார்மலாக ஒரு ப்ளவுஸ் பிட்டு ஹேண்டை கட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம கீழே விட்டு கட் மடித்து தைப்போம் இல்லையா, அந்த பாயிண்ட் எடுத்துக்கோங்க. ஏன்னா அதை கட் பண்ணி தான் எடுக்க போகிறேன். ஏன்னா லைட்டாக மடித்து நான் திருப்பிடுவேன். ஸோ இங்கே பாருங்கள், அந்த எட்ஜிலேருந்து 2 இன்ச்சு, திரும்ப அந்த எட்ஜிலேருந்து மேலே ஒரு 2 இன்ச்சு. இங்கே பாருங்கள், 2 இன்ச்சு இந்த standing line, sleeping line 2 inch. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பாயிண்ட் வச்சுக்கோங்க. இதை அப்படியே லைட்டாக ஒரு கர்வ், இங்கே பாருங்கள், லைட்டாக அப்படியே ஒரு கர்வ் போடுங்க. உங்களுக்கு வேணும்னா அந்த ஸ்கேல் கர்வ் இருக்குது, அது வேணால் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், நான் கீழே ஒரு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா லைட்டாக கொடுத்துட்டு மீதியை கட் பண்ணிடுறேன். ஏன்னா அந்த பாயிண்ட்டு தான் நான் திருப்ப போகிறேன். ஓகே, இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஸ்கேல் இது ஒரு உள்ளே வந்து கான்ட்ராஸ்ட் கலர் கொடுக்க போகிறோம். ஸோ அதுக்காக அந்த பாயிண்ட்டை நான் எடுக்க போகிறேன். இங்கே பாருங்கள், ஸ்ட்ரைட் கோடு ஒன்று போட்டுக்கோங்க. அங்கேருந்து ஒரு பல்ப் மாதிரி ஒரு கோன், அங்கே பாருங்கள், அப்படியே மேலே ஒரு 1/2 இன்ச்சு இல்லைன்னா 1/4 இன்ச்சுக்கு அப்படியே கொஞ்சம் மேலே தூக்குனாப்புல ஒரு கர்வ் கொடுத்துக்கோங்க. இப்போ அந்த பாயிண்ட்டை அப்படியே வரைஞ்சிக்கோங்க. 1/2 இன்ச்சு அந்த கேப்பு, அந்த மேலே எப்படி கோன் வரைஞ்சிங்களே அது 1/2 இன்ச்சு. இப்போ இது மேலே ஒரு கரெக்டான அளவு. இப்போ நான் எக்ஸ்ட்ரா அளவு வரைகிறேன். ஏன்னா நம்ம மடித்து திருப்பி அது உள்ளே வச்சு ஸ்டிச் பண்ணும்போது கரெக்டாக அந்த இடம் வேணும். நீங்கள் இது வச்சுக்கோங்க, 1/2 இன்ச்சு வச்சுக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு உள்ளே நிறைய துணி வேணும்னா நீங்கள் 1 இன்ச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம எவ்வளோ இன்ச்சு வச்சாலும் அது ப்ளவுஸ்க்குள்ளே தான் போக போகுது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி பண்ணிவிட்டு கட் பண்ணிவிடுங்க.
நான் இந்த பேட்டர்ன்லேயே நிறைய டிசைன் பண்ண போகிறேன். இப்போ அடுத்தடுத்த வீடியோ வந்துகிட்டே இருக்க போது பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இங்கே பாருங்கள், இன்றைக்கி ஒரு சிம்பிள் ஹேண்ட் டிசைன் பார்ப்போம். இங்கே பாருங்கள், ப்ளவுஸ் அளவை நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த ப்ளவுஸ் அளவை விட உங்களுக்கு வேண்டிய அளவை விட 1 இன்ச்சு இல்லைன்னா 1.5 இன்ச்சு கம்மி பண்ணிவிட்டு அதுக்கு இது இந்த கலரு கான்ட்ராஸ்ட் கலரை ரெடி பண்ணிக்கோங்க. 1 இன்ச்சு 1 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்ட்ரைட்டு ஒரு பிட் எடுத்து, ஏன்னா அந்த 1 இன்ச்சில் நம்ம வந்து கேர்வ் வரைய போகிறோம். அந்த கேர்வ் வந்து கரெக்டாக ஈவனாக வரதுக்காக அதுக்கு மேலே 1/2 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், அந்த கேர்வ் வந்து அங்கே ஜாயின் பண்ணுற மாதிரி, அந்த டாட்டில் ஜாயின் பண்ணுற மாதிரி அப்படியே இது பண்ணிக்கோங்க. ஸ்டார்டிங் மட்டும் அந்த ஜாயிண்ட் இருக்குல்லையா, அங்கே மட்டும் 1/2 இன்ச் எடுத்துக்கோங்க, மீதி எல்லாம் 1 இன்ச்சு. இப்போ அந்த கேர்வ் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் காயின் வச்சு இந்த மாதிரி ட்ரா பண்ணிக்கோங்க, அது இன்னும் ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கேர்வ் கொடுத்துட்டு இதை அப்படியே கட் பண்ணிவிடுங்க. நீங்கள் வந்து தைக்கும் போது இது ஆக்சுவலாக லைனிங், நீங்கள் தைக்கும் போது துணியில் வச்சு லைட்டாக வச்சு திருப்பிட்டு அதை ஃபினிஷிங் கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி அந்த ப்ளவுஸையும் நீங்கள் வந்து லைனிங்கை வச்சு திருப்பிட்டு ஃபினிஷிங்கில் இருக்கும் போது இது வைங்க. இப்போ பாருங்களேன், இது கட் பண்ணியாச்சு. உங்களுக்கு எந்த ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் எது மாதிரி வச்சாலுமே அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.
கலருக்கு வர இப்போது இந்த சென்டர் பாயிண்டில் தான் நான் வந்து கலர் வைக்க போகிறேன். மடித்து தைக்க இந்த கேப் கண்டிப்பாக வேணும். 2 இன்ச்சு 1.5 இன்ச்சு இங்கே ஒரு கோடு போட்டுக்கோங்க. ஏன்னா நான் கோன் வரைய போகிறேன். கீழே மடித்து தைக்கிறதுக்கு மேலே ஒரு 2 இன்ச்சு, அதுக்கு மேலே 1.5 இன்ச்சு, இப்படி தான் ட்ரா பண்ணோம். ஓகேங்களா? உங்களுக்கு சின்னதாக வேணும் அந்த கலர்னால் நீங்கள் வந்து இந்த கீழே 2.5 கொடுத்த இல்லையா, அதை கம்மி பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், 1 இன்ச்சு 1 இன்ச்சு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா கூன் வரைய போகிறேன். இதுக்கு நேராக ஒரு point 1/2 inch, first starting 1/2 inch வைங்க, அதுக்கப்புறம் 1 இன்ச்சு 1 இன்ச் வைங்க. ஏன்னா டபுளாக இருக்கும் போது இப்படி ஃபோல்டு பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக பெருசாயிரும். இப்போ 1 இன்ச்சு 1 இன்ச்.
இப்போ கோன் வரைஞ்சிக்கோங்க.
இப்போது அந்த கோன் ஷேப்பை அப்படியே கட் பண்ணி எடுத்துருங்க. டோட்டல் உங்களுக்கு 10.5னா அதுக்கேற்றாப்புல நீங்கள் வந்து கீழே மெஷர்மெண்ட்டும் நடுவில் விடுற கேப் அந்த கலரிங் எக்ஸ்ட்ரா கலர் வருது இல்லையா, அதுக்கும் நீங்கள் மைனஸ் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து கட் பண்ணணும். ஏன்னா அது உள்ள கிளாத் வந்துடுது. ஸோ அந்த கிளாத் வந்துட்டு கரெக்டாக நம்ம அளந்து எடுக்கும் போது கரெக்டாக உங்களுக்கு 10.5 வந்துடும். உங்களுக்கு ஏதாவது டவுட்டுன்னா எனக்கு கமெண்டில் வாங்க, நான் சொல்கிறேன். சரி, நான் உள்ள நடுவில் ஃபுல் பெட்டு கொடுக்க போகிறேன், அதனால் அதை ஃபுல்லாக கட் பண்ணிக்கிறேன்.
உங்களுக்கு அந்த கோன் வந்து பெருசாக வேணும், ஏன்னா நம்ம தைக்கும் போது கண்டிப்பாக அது இன்னும் சின்னதாயிரும். நீங்கள் நான் வந்து 1 இன்ச்சு தான் கொடுத்தேன், நீங்கள் 1.5 அப்படி கொடுத்துக்கோங்க. 1.5 இன்ச் 1.5 இன்ச் கேப்பில் அந்த கோனை வரைஞ்சிக்கோங்க. பாருங்கள், ஒரு டைனோசர் பல் மாதிரி இருக்குது.
இப்போ கீழேயும் அதே மாதிரி. ஓகேங்களா? இப்போது இந்த நடுவில் தான் கான்ட்ராஸ்ட் கலர். இப்போ ப்ளவுஸு அந்த மாதிரி மெரூன் கலர் தான், ஆனால் சாரீ என்ன கலரோ கான்ட்ராஸ்ட்டாக இது வந்து ஆரஞ்சு கலரில் இருக்குது. ஸோ நம்ம ஆரஞ்சு கலர் கொடுக்க போகிறோம். உள்ளே அதாவது நம்ம 2 இன்ச்சு இல்லைன்னா 3 இன்ச் நம்ம உள்ளே நம்மளுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் வந்து அதை விட எக்ஸ்ட்ரா ஒரு 1 இன்ச்சு விட்டு அந்த ஆரஞ்சு கலர் துணி எடுத்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், அந்த கான்ட்ராஸ்ட் கலர் இந்த ஆரஞ்சை நான் உள்ளே வைக்கிறேன். நீங்கள் அதெல்லாம் ஃபினிஷிங், அதாவது ஸ்டிச் பண்ணிவிட்டு ஃபினிஷிங் பண்ணிவிட்டு தான் இந்த கிளாத்தை நடுவில் வைக்கணும்.
நான் 1 இன்ச்சு கொடுத்துருக்கேன். ரொம்பவும் அது அந்த கோன் ரொம்ப சின்ன மெலிசாக இருக்குது. நீங்கள் வேணால் ஒரு 2 இன்ச் வச்சுக்கோங்க.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கு. ஆக்சுவலாக நான் இது பெருசாக வச்சேன், ஒரு மாதிரி இருக்குது. ஆனால் உங்களுக்கு சின்னதாக வேணுன்றதுக்காக நான் இந்த மாதிரி வச்சுருக்கேன். நான் பெருசாக தான் வைக்க போகிறேன். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பாருங்கள், இந்த மாதிரி டிசைன் பண்ணோன்னா நம்ம ஆல்ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுலேயே கொஞ்சம் இங்கே பாருங்கள், கீழே ஒரு பேட்டர்ன் கொடுத்துக்கோங்க. இது பைப்பிங் மாதிரி இருக்கும். அதுக்கு வேணால் நீங்கள் பைப்பிங் மாதிரி பண்ணிவிட்டு அப்படியே விட்டுடலாம். இல்லை எனக்கு இன்னமும் எனக்கு வேறு கலர் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கலரையும் திரும்ப காம்பினேஷன் அப்படியே வேறு வேறு கலர், அதாவது ப்ளூ மெரூன் ப்ளூ மெரூன் அப்படி கொடுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். சிம்பிளாக கொடுத்தாலும் நல்லாயிருக்கும், இல்லை அந்த சிம்பிளில் அந்த பைப்பிங் கொடுத்தாலும் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி போட்டு பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.